Hi friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம வீட்டில் சும்மா தைக்காமல் வச்சுருப்போம் பார்த்தீங்களா blouse bit. அந்த blouse bit வச்சு எப்படிலாம் நம்ம வந்து யூஸ்ஃபுல்லாக ரீயூஸ் பண்ணிக்கலான்றதை பார்க்க போகிறோம். நம்மக்கிட்ட எப்படி blouse bit வேஸ்ட்டாக இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து டிசைனர் ப்ளவுஸ் எடுத்து ஸ்டிச் பண்ணியிருப்போம். இல்லைன்னா சேரீயில் ஒரு ப்ளவுஸ் நம்மளுக்கு பத்தாமல் இருக்கும். அப்படின்னா ரெடிமேட் ப்ளவுஸ் வாங்கியிருப்போம். அந்த மாதிரி ரீசனால் நம்ம வந்து தைக்காமல் வச்சுருப்போம். சும்மாவே வச்சுருப்போம், என்ன பண்ணுறதுனே தெரியாது. அந்த மாதிரி blouse bit இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லாக ரீயூஸ் பண்ணிக்கலாம்.
வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து டிப்ஸ் நம்பர் ஒன் பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி கட்டைப்பை வந்து ஒன்று எடுத்துக்கலாம். அதாவது பழசாக வந்துட்டு இருக்கும் பார்த்தீங்களா, கரை பிடிச்சி இல்லைனா கிழிஞ்சு போய் அந்த மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி கட்டைப்பையாக எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் அதை வந்து இந்த மாதிரி சைட்ஸில் வந்து இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. பாட்டமுக்கு போகாமல் இந்த சைடு மட்டும் கட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி அதுக்கு ஆப்போசிட் சைடுமே நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ வந்து நம்ம கட் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி லென்த்தியாக நம்மளுக்கு வந்து கிடைக்கும். அதுக்கப்புறம் நம்மளுக்கு இந்த கட்டைப்பை குச்சி வந்து வச்சுருப்பாங்க பார்த்தீங்களா, அது குச்சி வச்சுருக்கிற இடத்துல கொஞ்சம் கட் பண்ணியிருப்பாங்கல்ல, அது ஸ்ட்ரைட் பீஸ் வர மாதிரி நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு சைடு பீஸை மட்டும் நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து ஒரு சைடு, அதுக்கப்புறம் பாட்டமு, மறுபடியும் அடுத்த சைடு இருக்குது பார்த்தீங்களா, அதில் ஒரு சைடு பீஸை மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்மளுக்கு அது மட்டும் தான் தேவைப்படும். இந்த மாதிரி டிரான்ஸ்பரண்ட் சீட் வந்து பசங்களுக்கு வந்து அட்டை போட்டதுக்கப்புறம் மீதி இருந்துச்சு, அதை நான் எடுத்துக்கிறேன். இப்போ வந்து இந்த மாதிரி வந்து அந்த அளவுக்கே நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். இந்த கட்டைப்பையை விட ஒரு டூ இன்ச்சு மட்டும் இந்த மாதிரி கம்மியாக கட் பண்ணிக்கலாம், ஒரு சைடு மட்டும். இப்போ கட் பண்ணதுக்கப்புறம் அப்படியே இந்த கட்டைப்பைக்கு மேலே நம்ம இந்த மாதிரி வச்சு ஸ்ட்ரைட்டாக அந்த கம்மியாக டூ இன்ச்சு கட் பண்ணோம் பார்த்தீங்களா, அந்த இடத்த மட்டும் விட்டுட்டு பேலன்ஸ் இருக்கிற த்ரீ சைட்ஸுமே நம்ம இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி ரெண்டையும் ஒன்றா வச்சு ஸ்டிச் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஸ்டிச் பண்ணியாச்சு. அதே மாதிரி இந்த ரெண்டு சைடுமே நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம வந்து த்ரீ சைட்ஸுமே வந்து ஸ்டிச் பண்ணியாச்சு. இந்த ஒரு பக்கம் மட்டும் கம்மியாக கட் பண்ணியிருந்தாலும் அதை மட்டும் ஓப்பனாக விட்டுட்டு மீதி த்ரீ சைட்ஸுமே வந்து கட் பண்ணியாச்சு. அதுக்கு மேலே இந்த மாதிரி நம்ம வந்து blouse bit வந்து இதுக்கு மேலே போட்டு அது எக்ஸாக்ட் அளவாக கட் பண்ணாமல் ஃபோர் சைட்ஸுமே ஒரு one inch one inch extra விட்டு விட்டு, இப்போ நாலு சைடு இருக்கும் பார்த்திங்களா, நாலு சைடும் ஒரு ஒன் இன்ச் எக்ஸ்ட்ரா விட்டு இந்த மாதிரி நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து கட் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி one inch one inch extra இருக்கும் பார்த்தீங்களா, அதை வந்து நம்ம கட்டைப்பாய் வந்து வச்சுருந்தோம்ல, அதை அப்படியே வந்து ஃபஸ்ட்டு ஒரு ஃபோல்டு பண்ணிவிட்டு அடுத்த ஃபோல்டு வந்து நம்ம வந்து கட்டைப்பைக்கு மேலே வர மாதிரி இந்த மாதிரி வச்சு ஃபோல்டு பண்ணி அப்படியே நம்ம வந்து ஸ்ட்ரைட் ஸ்டிச் போட்டுட்டு வந்துடலாம். இப்போ நம்ம வந்து இந்த மாதிரி இந்த பக்கம் ஸ்டிச் பண்ண மாதிரியே பேலன்ஸ் இருக்கிற த்ரீ சைட்ஸுமே இந்த மாதிரி ஒன் இன்ச் எக்ஸ்ட்ரா இருக்கும்ல, அந்த ஒன் இன்ச் அப்படியே வந்து வச்சு வச்சு மடித்து மடித்து நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிட்டு வந்துக்கலாம்.
இப்போ இந்த பக்கம் அப்படி ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் அடுத்து இந்த சைடில் ஸ்டிச் பண்ணலாம். அடுத்தது ஸ்டிச் பண்ணோடனே அடுத்தது ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்போ ஃபோர் சைட்ஸுமே நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ வந்து உங்ககிட்ட டிக்டாக் கிளிப் மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருந்தாலும் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி வந்து வெல்க்ரோ வந்து இருந்துச்சுன்னா இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி இந்த மாதிரி த்ரீ பிளேஸில் வந்து வச்சு ஸ்டிச் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி ஸ்டேப்லர் பின் கூட பண்ணி எடுத்துக்கோங்க. அந்த கவரில் ஒரு ஸ்டே ஒரு இது இந்த இதில் கிளா அந்த கட்டை பையில் ஒரு இது வர மாதிரி வச்சு இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணுற மாதிரி நம்ம வந்து ஒட்டிக்கலாம். இப்போ அழகாக நம்ம வந்து ஒரு கவர் ரெடி பண்ணியாச்சு. இது எதுக்கு யூஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, இது நிறைய ஆன்லைன்லேயே வந்து விற்கிறாங்க நிறைய ரேட்டில். நம்ம ஈஸியாக வீட்லேயே ரெடி பண்ணிட்டோம். இந்த மாதிரி சேரீ கவர் தான் நம்ம வந்து இப்போ ரெடி பண்ணியிருக்கோம். நம்மக்கிட்ட நிறையா வந்துட்டு காஸ்ட்லியாக வந்துட்டு பட்டு சாரியோ இல்லை வந்து ஸ்டோன் ஒர்க் சாரியோ இருக்கும். அதை மற்ற ட்ரெஸ்ஸோடு வைக்கும் போது மிங்கிள் ஆகிட்டு அது வந்து டேமேஜ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி இதெல்லாம் நம்ம இந்த மாதிரி அழகாக ஸ்டிச் பண்ணி நம்ம வந்து செப்ரேட் செப்ரேட்டாக போட்டு வச்சுக்கலாம். ஆன்லைன்லேயும் நிறைய அந்த மாதிரி அவைலபிளாக இருக்குது. அங்கே வந்து வாங்கி காசு வேஸ்ட் பண்ணுறதுக்கு இப்படி ஈஸியாக நம்ம வந்துட்டு ரெடி பண்ணிக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டிப்ஸ் நம்பர் டூ பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி ஃபோம் ஷீட் மாதிரி வந்து ட்ரெஸ்ஸுங்களுக்குள்ளெல்லாம் வச்சு கொடுப்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு ஃபோம் ஷீட்டு சிக்ஸ்டீன் இன்ட்டு எயிட்டுக்கு வந்து நான் எடுத்துக்கிறேன் இன்ச்சில். இப்போ வந்து கிளாத் வந்து ரெண்டு பீஸ் வந்து ப்ளவுஸ் பீஸ்லேருந்து ரெண்டு பீஸ் கட் பண்ணியிருக்கேன். அந்த ராங் ராங் சைடு ப்ளவுஸ் பீஸோட ராங் சைடுக்கு மேலே ஃபோம் ஷீட்டு, அதுக்கப்புறமே வந்து ஒரு ப்ளவுஸ் பீஸு இந்த மாதிரி வர மாதிரி நான் ஆர்டராக வந்து வச்சுக்கிறேன். இப்போ நம்மளை பார்க்க பார்த்துருக்கு பார்த்தீங்களா, அது வந்து ரைட் சைடு, அதே மாதிரி மிஷின் பக்கம் இருக்கிறது ரைட் சைடு. ரெண்டு ரைட் சைடுமே வந்து மேலே வர மாதிரி வச்சு இந்த மாதிரி வந்து கார்னர்ஸில் இந்த மாதிரி நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஃபோர் கார்னர்ஸையுமே நல்லா எட்ஜில் வந்துட்டு நம்ம ஸ்டிச் பண்ணுற மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஃபோர் கார்னர்ஸுமே கொஞ்சம் அன்ஈவனாக இருக்கிறத இந்த மாதிரி வந்துட்டு ஈவன் படுத்தி கட் பண்ணிக்கலாம்.
ஒரு ஒன் இன்ச் ஒன் இன்ச் கேப்பில் இந்த மாதிரி ஸ்ட்ரைட் ஸ்ட்ரைட் லைனு, அதுக்கப்புறம் வந்துட்டு ஸ்லீப்பிங் லைன் மாதிரி இந்த மாதிரி போட்டோம்னா நம்மளுக்கு இந்த மாதிரி செக்குடு வர மாதிரி நம்மளுக்கு கிடைக்கும். பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும். அந்த கிளாத்தும் பஃபுன்னு தூக்கிட்டு இல்லாமல் நம்மளுக்கு நீட்டாக இருக்கும். இப்போ எயிட் இன்ச் நம்ம வந்து வச்சு எடுத்தோம் பார்த்திங்களா, அந்த இதில் வந்து இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணிவிட்டு அந்த கார்னர்ஸில் வந்து வித்து அண்ட் ஹைட் ரெண்டுமே பார்த்திங்கன்னா ஒன் இன்ச் ஒன் இன்ச் வந்துட்டு மார்க் பண்ணி இந்த மாதிரி வந்து பாக்ஸ் போட்டுக்கலாம். அதே மாதிரியே பேலன்ஸ் இருக்க ஃபோர் சைட்ஸுமே இந்த மாதிரி நம்ம ஒன் இன்ச் ஒன் இன்ச் கேப்புக்கு இந்த மாதிரி நம்ம வந்து மார்க் பண்ணியாச்சு. மார்க் பண்ணதை இப்போ வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம்.
இப்போ பாருங்கள், நம்ம வந்து ஃபோர் சைட்ஸுமே கட் பண்ணி எடுத்தாச்சு. எடுத்ததுக்கப்புறம் இந்த மாதிரி ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஜிப் வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த மாதிரி வந்து சைஸில் இருக்கிற ஜிப்பு வந்து எயிட் ருபீஸ் நைன் ருபீஸ் அந்த மாதிரி தான் விற்கிது. அந்த மாதிரி வந்து வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வந்து ஜிப்பை வந்து கமுத்தி போட்டுட்டு நல்ல பக்கம் வந்து ஜிப்போட ரைட் சைடு வந்து அந்த கிளாத் மேலே படுற மாதிரி கமுத்தி போட்டு நம்ம அந்த எட்ஜில் வச்சு இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஸ்டிச் பண்ணிட்டு வரும்போது ஜிப்பு இருந்துச்சுன்னா மேலே கீழே அட்ஜஸ்ட் பண்ணி விட்டு இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கோங்க.
இப்போ வந்து ஒரு பக்கம் ஸ்டிச் பண்ணிவிட்டு அதை அப்படியே வந்து நம்ம அதாவது ராங் சைடு வச்சு தான் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணோம். அதை அப்படியே வந்து இந்த மாதிரி அடிப்பக்கமாக மடக்கி விட்டு நம்ம அப்படியே வந்து அதுக்கு மேலே வந்து ஒரு படிமான ஸ்டிச் மாதிரி போட்டு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம வந்து இந்த மாதிரி திருப்பினோடனே அந்த ஜிப்போட ரைட் சைடு இப்போ நம்மளை பார்த்த மாதிரி வந்துருச்சு. ஃபஸ்ட்டு ராங் சைடாக வச்சு ஸ்டிச் பண்ணி திருப்பினோம்னா நம்ம ரைட் சைடாக வந்துடும். இதுக்கு மேலே படிமான ஸ்டிச் போடுறது வந்து கம்பல்சரி போட்டுக்கோங்க. அப்படி போட்டால் தான் நம்ம வந்து ஜிப்பு வந்து க்ளோஸ் பண்ணும்போது ஓப்பன் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து அந்த கிளாத் வந்து நம்மளுக்கு சிக்காமல் இருக்கும் ஜிப்பு கூட. இப்போ பாருங்கள், இப்போ வந்து கிளாத்து கூட நம்மளுக்கு வந்து சிக்காமல் நம்ம நார்மலாக வர மாதிரி இருக்குது. இப்போ வந்து அடுத்த பீஸ் இந்த சைடில் இருக்கும் பார்த்திங்களா, அதை கொண்டு போய் அப்படியே வந்து நம்ம இன்னொரு ஜிப் இருக்கும் பார்த்திங்களா, இன்னொரு பீஸு அதை மேலே வந்து வச்சு அப்படியே ஸ்ட்ரைட்டாக ஸ்டிச் பண்ணிட்டு வந்துக்கலாம். இப்போ நம்ம கொண்டு போய் வச்சது வந்து ரைட் சைடு வர மாதிரி தான் இருக்கும், ஜிப்புக்கு ரைட் சைடு வர மாதிரி இருக்கும். ரைட் சைடு ரைட் சைடு வந்து பேஸ்ட் பண்ணுற மாதிரி வச்சு ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்போ உள்ள ஜிப் இருந்துச்சுன்னா நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணி மேலே கீழே வந்து இழுத்து விட்டுட்டு நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம வந்து ஜிப்பு வந்து ஸ்டிச் பண்ணியாச்சு. இந்த சைடு வந்து இருக்குது பார்த்தீங்களா, இந்த சைடு வந்து பிடிச்சி அப்படியே ஒரு ஸ்டிச் ஸ்ட்ரைட்டாக ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்போ அதே மாதிரி அந்த சைடு வந்து லெஃப்ட் சைடில் இருக்குது பார்த்தீங்களா, அந்த சைடும் அந்த ரெண்டையும் பிடிச்சி அப்படியே நம்ம வந்து ஸ்ட்ரைட்டாக ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ எடுத்ததுக்கப்புறம் நம்ம ரெண்டு சைடுமே ஸ்டிச் பண்ணி ஜாயின் பண்ணியாச்சா. இப்போ வந்து நம்ம அந்த ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணியிருந்தோம்ல, அதை விரித்து அப்படியே இந்த மாதிரி ஸ்லீப்பிங் லைனில் வர மாதிரி வச்சு நம்ம வந்து இப்படி ஸ்ட்ரைட்டாக ஸ்டிச் பண்ணிடலாம். நான் பண்ணும்போது உங்களுக்கு பார்த்தம்போது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ வந்து ஸ்டிச் பண்ணிட்டோம், அதையும் ஸ்டிச் பண்ணிட்டோம். அதே மாதிரி அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் இருக்கிறத அப்படியே விரித்து இப்படி இருக்கிறத இப்படி விரிச்சிட்டு அப்படியே வந்து இந்த மாதிரி ஸ்லீப்பிங் லைனில் வர மாதிரி வச்சு அப்படியே ஸ்ட்ரைட்டாக ஸ்டிச் பண்ணிக்கலாம்.
உள்ள ஃபோம் ஷீட் கொடுத்தோம்ல, அது இல்லைன்னா ரெண்டு கிளாத்து கூட வேஸ்ட் கிளாத் உள்ளே கொடுத்துக்கோங்க.
இப்போ வந்து இந்த சைட்லேயும் நம்ம ஸ்டிச் பண்ணியாச்சு. இப்போ வந்து ஜிப்பு கிட்ட இருக்கிற இடத்துலையும் நம்ம வந்து ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணியிருந்தோம் பார்த்தீங்களா, அதையும் வந்து இந்த மாதிரி ஜிப்பை வந்து இந்த மாதிரி வச்சு கரெக்டாக வந்து ஈவனாக வர மாதிரி வச்சு இந்த மாதிரி நம்ம வந்து அங்கேயும் வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்போ இந்த பக்கம் ஸ்டிச் பண்ணியாச்சு, இந்த சைட்லேயும் ஸ்டிச் பண்ணியாச்சு. ஜிப் இருக்கிற இடத்துல அதே மாதிரியே பிடிச்சி இப்போ வந்து ஃபோர் சைட்ஸுமே நம்ம ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் நம்ம ரைட் சைடு வந்து வெளியே வர மாதிரி திருப்பிடலாம். இப்போ திருப்பினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து க்யூட்டான ஒரு பவுச் வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம கடையில் வாங்கினோம்னா கண்டிப்பாக வந்து ஃபிஃப்டி சிக்ஸ்டி அந்த மாதிரி விற்கிறாங்க இப்போ ரீசெண்ட் டைமில். நம்ம ஈஸியாக குட்டீஸ்க்கு வந்து கலர் கலராக நம்ம கிட்ட இருக்க ப்ளவுஸ் பீட்டில் கலர் கலராக செஞ்சு கொடுத்தோம்னா நம்மளுக்கு வந்து ஈஸியாக அவங்க வந்துட்டு கேரி பண்ணிக்குவாங்க. அவங்களுக்கு ரொம்பவும் பிடிக்கும் நம்ம செஞ்சு கொடுத்ததில். நம்ம கடையில் வாங்கி கொடுத்தோம்னா ஒன்று தான் வாங்கி கொடுப்போம். நம்ம செஞ்சு கொடுத்தோம்னா நம்ம கலர் கலராக நிறைய செஞ்சு கொடுக்கலாம். அவங்களும் ஆல்டர்னேட்டிவ் டேஸ்க்கு வந்து மாற்றி மாற்றி அழகாக ஜாலியாக எடுத்துகிட்டு போய்க்குவாங்க. இப்போ பாருங்கள், கரெக்டாக வந்துட்டு இந்த பென்சில் ஷார்ப்னர் எல்லாமே கரெக்டாக உள்ளே ஃபிட் ஆகிற மாதிரி இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ டிப்ஸ் நம்பர் த்ரீ பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி ஹாஸ்பிட்டலில் இந்த மாதிரி ஃபைல்ஸ் கொடுப்பாங்க பார்த்தீங்களா, அந்த உள்ளே வந்து நம்ம பேப்பர் வச்சுக்கிற மாதிரி அந்த மாதிரி ஃபைல்ஸை வந்து நம்ம ஹாஸ்பிட்டல் நேம் இருக்கிறதுனாலேயே நம்ம அப்படியே வச்சுருப்போம், எதுக்குமே யூஸ் பண்ணிக்காமல். அந்த மாதிரி இருந்து எப்படி யூஸ் பண்ணிக்கலான்றது பார்க்கலாம். அதுக்கு மேலே இந்த மாதிரி ப்ளவுஸ் பீஸை வந்து போட்டுக்கலாம். அந்த ஃபைலுக்கு மேலே எக்ஸ்ட்ரா வந்து ஒரு டூ இன்ச் டூ இன்ச் வந்து வர மாதிரி எக்ஸ்ட்ரா விட்டு நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம் ஃபோர் சைட்ஸுமே.
இப்போ வந்து நம்ம புக்குக்கு வந்து அட்டை போடுவோம் பார்த்தீங்களா, எல்லா பக்கமும் மடித்து மடித்து வச்சு இந்த மாதிரி பின் பண்ணுவோம்ல, அதே மாதிரியே சேம் மெத்தடில் ஃபோர் சைட்ஸுமே இந்த மாதிரி மடித்து மடித்து வச்சு நம்ம வந்து பின் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம வந்து ஃபோர் சைட்ஸுமே நம்ம வந்து பின் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் நம்மளுக்கு புக்கு கட்டை போட்ட மாதிரி நம்மளுக்கு வந்து நீட்டாக கிடச்சிருச்சு. இப்போ நம்மளுக்கு வந்து ஹாஸ்பிட்டல் நேமும் வெளியே விசிபிளாக தெரியாது. நம்மளுக்கு நீட்டாக ஒரு ஃபைல் வந்து ஈஸியாக நம்ம வந்து ரெடி பண்ணிக்கலாம். ஹாஸ்பிட்டல் ஃபைலுன்னு இல்லாமல் வேறு எதுக்காச்சும் கொடுத்துருப்பாங்கல்ல, அந்த மாதிரி ஃபைல்ஸ் கூட இந்த மாதிரி அழகாக நம்ம வந்துட்டு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ வந்து குட்டீஸோட நம்மக்கிட்ட நிறைய வந்துட்டு டாக்குமெண்ட்ஸ்லாம் இருக்கும், அந்த மாதிரி வைக்கிறதுக்கு கூட இந்த மாதிரி அழகாக வந்து இந்த பேப்பர்ஸ் வந்து வச்சு அந்த ஹோலில் வந்து அந்த இதுலேயே இருக்கும்ல ஃபைல்லேயே அந்த ஹோல் எந்த இடத்துல வருதுன்னு பார்த்து மார்க் பண்ணி இந்த மாதிரி பஞ்சிங் மிஷின் இருந்தால் பஞ்ச் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா ஷார்ப்பாக இருக்கிறத வச்சு இந்த மாதிரி ஹோல் போட்டு நம்ம அழகாக உள்ளே வந்து வச்சுக்கலாம். நம்மளுக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்மக்கிட்ட வந்து இருக்கிற சர்டிஃபிகேட்ஸு, டாக்குமெண்ட்ஸு, பசங்களோட இந்த மாதிரி வந்துட்டு மெமரிபிளாக ஏதாச்சும் இருந்துச்சுன்னா அந்த மாதிரி கூட அழகாக வந்துட்டு வச்சுக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து டிப்ஸ் நம்பர் ஃபோர் பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி ஒரு ப்ளவுஸ் பிட்டும் இந்த மாதிரி பெரிய சைஸ் கட்டைப்பையும் தான் நான் எடுத்திருக்கேன். இப்போ இந்த கட்டைப்பையை வந்து சைடு வந்து நம்ம ரிமூவ் பண்ண பார்த்தீங்களா, கட் பண்ணி ஃபஸ்ட்டு டிப்ஸ்க்கு அந்த மாதிரி சைடு வந்துட்டு ரிமூவ் பண்ணி எடுத்துடலாம். இப்போ நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி லென்த்தி பீஸாக வந்து கிடச்சிருச்சு. இப்போ வந்து அந்த கட்டைப்பை கிட்ட ஓப்பன் இருக்குது இல்லை, அந்த குச்சிக்கிட்ட அந்த குச்சிக்கிட்ட வந்து ஸ்ட்ரைட்டாக வர மாதிரி கட் பண்ணிக்கலாம். அந்த புக்குக்கு போகிற அட்டை ரோல் இருந்துச்சுல்ல, அந்த ரோல் வந்து கரெக்டாக சைஸ் வருதான்னு பார்த்து வச்சு பார்க்குறேன். இந்த சைஸுக்கு செட் ஆகாதனால இப்படி வந்து வச்சு பார்க்குறேன். இது வந்து கரெக்டாக இருந்துச்சு. அதனால் இந்த மாதிரி வந்து ஃப்ரண்ட் ஒரு பார்ட்டு வந்து கட் பண்ணிட்டேன். அதே மாதிரி இன்னொரு சைடு இருக்கும்ல, அந்த ஓப்பன் கிட்டேயும் கட் பண்ணிவிட்டு அதே மாதிரி கீழே வந்துட்டு பாட்டம்லேயே நம்ம வந்து பாட்டம் பீஸ் அந்த ஆரஞ்சு கலரை மட்டும் விட்டுட்டு இந்த மாதிரி நம்ம வந்து கட் பண்ணி டூ பீஸ் வந்து எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்மளுக்கு டூ பீஸ் வந்து கிடச்சிருச்சு. இப்போ இந்த டூ பீஸும் என்ன பண்ண போகிறோம்னா, இந்த மாதிரி ஒன்றுக்கு மேலே ஒன்று நல்ல பக்கம் நல்ல பக்கம் வர மாதிரி வச்சு நம்ம இந்த மாதிரி ஸ்ட்ரைட் ஸ்டிச் பண்ணி எடுத்துட்டோம்னா இந்த மாதிரி லென்த்தி பீஸாக நம்மளுக்கு வந்து கிடைக்கும். அதுக்கப்புறம் அதுக்கு மேலே வந்து இந்த மாதிரி நம்ம வந்து ப்ளவுஸ் பீஸை வந்து போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்துட்டு ஃபோர் கார்னர்ஸையும் அதுக்கு மேலே வந்து வச்சு ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் நம்ம வந்து எக்ஸஸ் இருந்துச்சுன்னா கட் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம ஆல்ரெடியே வந்து லென்த்தி பீஸாக எடுத்திருக்கோம். அதனால் ப்ளவுஸ் பீஸ் வந்துட்டு எப்படி இருக்குதுன்னு பார்த்துட்டு எக்ஸஸாக இருக்கிறத வந்து கட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து எல்லா கார்னர்ஸுமே வந்துட்டு வர மாதிரி ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம ஃபோர் கார்னர்ஸ்க்குமே நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ வந்து எடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து செக்குடு செக்குடாக நம்ம வந்து ஸ்டிச் பண்ணோம்ல அந்த பவுச்சுக்கு அதே மாதிரியே செக்குடு செக்குடாக ஃபுல்லாக நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம் இந்த மாதிரி. இப்போ வந்து ஸ்டிச் பண்ணி இந்த மாதிரி தான் நம்மளுக்கு வந்து கிடைக்கும். ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் நம்ம எக்ஸஸாக இருக்கும் பார்த்திங்களா, அதை வந்து அப்படியே கரெக்டாக வந்துட்டு கட் பண்ணி விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம இந்த மாதிரி வந்து புக்குக்கு போகிற அட்டையை வந்து அதுக்கு மேலே வச்சு நம்மளுக்கு எந்த அளவுக்கு வந்து இந்த எண்டிங்லேருந்து இந்த எண்டிங் வரைக்கும் எந்த அளவுக்கு நம்மளுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு விட்டுட்டு பேலன்ஸை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். எடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு சைடு மட்டும் கீழே பாட்டம் இந்த சைடு ரெண்டு சைடு மட்டும் நம்ம ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து ரெண்டு சைடு மட்டும் ஸ்டிச் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் கீழே ஸ்டிச் பண்ணியிருந்தோம்ல, அங்கேருந்து செவன் இன்ச்சுக்கு வந்து இந்த மாதிரி நான் வந்து கட் பண்ணி விட்டுக்கிறேன். இந்த மாதிரி வர மாதிரி இந்த சைடும் இந்த சைடும் ஸ்டிச் பண்ணதுனால நம்மளுக்கு இப்படி இருக்குது. அப்புறம் அங்கே கட் பண்ணதுலேருந்து செவன் இன்ச் வச்சு மறுபடியும் மேலே வந்து ஒரு கட் கொடுத்துக்கிறேன்.
அதே மாதிரியே அடுத்த செவன் இன்ச்சு அடுத்த செவன் இன்ச்சு எவ்வளோ வருதோ அந்த மாதிரி வந்து இந்த மாதிரி பீஸ் பீஸாக நம்ம வந்து கட் பண்ணி எடுத்தாச்சு. ஆல்ரெடி நம்ம பாட்டமில் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணதுனால அடுத்த பீஸுக்கு வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். அதுக்கு அடுத்த அடுத்த பீஸு அடுத்த பீஸ் வந்து ஸ்டார்ட் பண்ண பார்த்திங்களா, இப்படி பாக்கெட் மாதிரி வர மாதிரி நம்ம ஸ்டிச் பண்ணணும். இப்போ ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து இந்த சைடு ஒரு பக்கம் நம்ம வந்து ஜாயின் பண்ணிட்டோம், இன்னொரு பக்கம் ஜாயின் பண்ணாமல் இருந்தோம்ல, அந்த ஃபஸ்ட்டு வந்து இதை எடுத்து வச்சு எடுத்து வச்சு இந்த சைடு வந்து லென்த்தி சைடு வந்து நம்ம ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாம் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் நம்மள வந்து இந்த மாதிரி ஸ்லீப்பிங் லைனில் ஸ்டிச் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து இந்த மாதிரி லென்த்தி வைஸ் வந்து நம்ம ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் இப்போ ஒரு ப இதை வந்து ஸ்டிச் பண்ணிவிட்டு அடுத்த பீஸோட ஸ்டார்டிங்கில் ஸ்டிச் பண்ணலாம். இப்போ இங்கே ஸ்டிச் பண்ணிட்டோம். அப்புறம் வந்து பாக்கெட் வரும், அடுத்தது ஸ்டிச் பண்ணோம், அடுத்தது பாக்கெட் வரும், அடுத்தது ஸ்டிச் பண்ணணும். இப்போ இந்த மாதிரி பாக்கெட் பாக்கெட்டாக வர மாதிரி நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் இப்போ நம்ம வந்து இந்த மாதிரி வித் வைஸில் ஸ்டிச் பண்ணிட்டோம்ல, இப்போ வந்து லென்த்தி வைஸில் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணணும். இருக்கிற பீஸ் வந்து பதினஞ்சு இருக்குது, அதில் வந்து நம்ம ஒரு பதினஞ்சோ பதினாறோ இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து பார்ட்டிஷன் பண்ணி நான் ஒரு த்ரீ பார்ட்டிஷனாக வந்து பிரிக்க போகிறேன். நீங்கள் உங்களுக்கு என்ன வேணுமோ ரெண்டு வேணும்னா கூட அப்படியே ஸ்ட்ரைட்டாக வந்து ஸ்டிச் பண்ணிக்கோங்க. அந்த பார்ட்டிஷனுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து இந்த மாதிரி எந்த இடத்துல ஸ்டார்ட் பண்ணுறோமோ அந்த எட்ஜிலேருந்து இந்த எட்ஜ் வரையும் ஸ்ட்ரெயிட்டாக வந்து நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாம். அதே மாதிரி அடுத்த பார்ட்டிஷன் வந்துட்டு பிரித்து நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக ஸ்டிச் பண்ண தெரியல அப்படிங்கும் போது மார்க் பண்ணிவிட்டு கூட ஸ்ட்ரைட்டாக வந்து ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்மளுக்கு வந்து த்ரீ த்ரீ பாக்கெட்டாக ஒவ்வொரு லைன்லேயும் த்ரீ த்ரீ பாக்கெட் வர மாதிரி நம்மளுக்கு நிறைய பாக்கெட்ஸ் வந்து கிடச்சிருக்குது. இப்போ வந்து சைடு மட்டும் நம்ம வந்து அப்படியே ஃபினிஷ் இல்லாமல் இருந்துச்சு பார்த்திங்களா, அதுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு குட்டி பீஸ் வச்சு நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்துட்டு ராங் சைடு ஸ்டிச் பண்ணி அதுக்கப்புறம் ரைட் சைடாக வந்து இந்த மாதிரி ஸ்டிச் திருப்பி இந்த மாதிரி ஒரு டூ ஃபோல்டிங்கில் வந்துட்டு வச்சு நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்போ நம்மளுக்கு வந்து இந்த சைடு பார்த்திங்கன்னா ஃபினிஷிங் வந்துடும். அதே மாதிரியே நம்ம த்ரீ சைட்ஸுக்கு மட்டும் ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த மேலே வந்து ஒரு பக்கம் இருக்கும் பார்த்திங்களா, அந்த ஓப்பன் அந்த ஓப்பன் பக்கம் மட்டும் ஸ்டிச் பண்ணாமல் பேலன்ஸ் த்ரீ சைடுமே நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்போ இது வந்து இந்த மாதிரி ரோப் மாதிரி ஸ்டிச் பண்ணுவோம்ல, அந்த ரோப் மாதிரி ஸ்டிச் பண்ணி வச்சுருக்கேன் ஒரு நிறையா வந்துட்டு லென்த்தி பீஸாக. அதை வந்து அந்த பாக்கெட் வந்து அந்த கட் கொடுத்துருந்தோம் பார்த்திங்களா, ஸ்டிச் பண்ணி அந்த இடத்துல வந்து வச்சா நல்லாயிருக்குன்றதுக்காக நான் வச்சுருக்கேன். உங்களுக்கு ஆப்ஷனல் தான், நீங்கள் வே வேணும்னா வச்சுக்கலாம், இல்லைன்னா விட்டுறலாம். இப்போ இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணோம். அதே மாதிரியே எல்லா இடத்துக்குமே நான் வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து மேலே ஓப்பன் இருக்கும் பார்த்திங்களா, அந்த ஓப்பன் கிட்ட மட்டும் நம்ம ஒரு ஒன் இன்ச்சு டூ இன்ச்சுக்கு கீழே வர மாதிரி இந்த மாதிரி அந்த கிளாத்து கட் பண்ணாமல் அந்த புக்குக்கு போடுற அட்டையை மட்டும் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், இந்த அந்த இடத்துல கிளாத் மட்டும் எக்ஸஸாக இருக்குது. இப்படி வந்து பேக் சைடில் வந்து மடித்து அந்த எக்ஸஸாக இருக்கிறத பேக் சைடாக மடித்து வச்சு இந்த மாதிரி கட்டைப்பை குச்சி வந்து எந்த அளவுக்கு உள்ளே போகுது அப்படின்ற பார்த்து அந்த இடத்துல வந்துட்டு ஒரு ஸ்டிச் போட்டு எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இப்போ பாருங்கள், நான் ஸ்டிச் போட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன்.
இப்போ இந்த கட்டைப்பை குச்சியில் இந்த மாதிரி த்ரெட்டு வந்து ரெட் கலரில் இருக்கும் பார்த்திங்களா, அந்த த்ரெட்டு கொஞ்சம் வந்துட்டு மொத்தமாக ஸ்ட்ராங்காக இருக்குன்றதுனால அதை எடுத்துக்கிறேன். நீங்கள் மொத்தமாக இருக்கிற த்ரெட்டு வச்சு இந்த மாதிரி உள்ளே சொருகிக்கோங்க.
சொருகிட்டு அந்த ஹோல் நம்ம க ஸ்டிச் பண்ணி வச்சுருந்தோம்ல, அந்த ஹோல் வழியாக அந்த கட்டப்பை குச்சை வந்து உள்ளே இன்செர்ட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இந்த மாதிரி ட்ரையாங்கிளாக வர மாதிரி இந்த மாதிரி நம்ம வந்து கட்டி விட்டுக்கலாம். கட்டி விட்டதுக்கப்புறம் எதுக்கு அந்த கட்டப்பை குச்சி வந்து உள்ளே வைக்கிறோன்னா, நம்மளுக்கு அப்போ தான் அந்த இடம் வந்து கொல கொலன்னு போகாமல் ஸ்ட்ராங்காக இருக்குன்றதுக்காக. இப்போ வந்து இந்த மாதிரி ஷால்ஸ் எல்லாம் ஆர்கனைஸ் பண்ணுறதே நம்மளுக்கு வந்து ரொம்ப கஷ்டமான வேலையாக இருக்கும். எப்படி மடிக்க வச்சாலும் கீழே கீழே விழுந்து விழுந்துரும், நம்மளுக்கு ரொம்ப கடுப்பாக இருக்கும். அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி அழகாக வந்து ஒவ்வொரு பாக்கெட்குள்ளேயும் இந்த மாதிரி அழகாக குட்டியாக மடித்து மடித்து நம்ம வந்து உள்ளே வச்சுக்கலாம். நம்மளே எடுக்கிற வரையும் அது கலையவே கலையாது. ஃப்ளிப்கார்ட் அமேசான்லேயே வந்துட்டு ஷால் ஆர்கனைசர்னு போட்டிங்கன்னா இந்த மாதிரி வரும். நல்லாவே ரேட் அதிகமாக இருக்கும். அவ்வளோ ரேட் போட்டு வாங்காமல் வேஸ்ட் ப்ளவுஸ் பிட்டையும் நம்ம வந்துட்டு இந்த ரோலையும் வச்சு அழகாக செஞ்சிடலாம். இதில் வந்து ஷால் மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி இன்னர்ஸு, இந்த மாதிரி கர்ச்சிப்ஸ் கூட அழகாக வந்து ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு எந்த பர்பஸ்க்கு வேணுமோ அந்தளவுக்கு பார்ட்டிஷன் பிரித்து குட்டியோ பெருசோ நம்ம வந்துட்டு நம்ம வந்து செஞ்சுக்கலாம். இப்போ பாருங்கள், தூக்குனா கூட அழகாக வந்து ஸ்ட்ரிஃபாக நிற்கிது. கட்டப்பை குச்சி வச்சதுனால தான் நிற்கிது. இப்போ வந்து இந்த மாதிரி பீரோவில் டோரில் இந்த மாதிரி ராடு கொடுத்துருப்பாங்க. அதில் அதில் வந்து எஸ்ஊக்கை மாட்டி இந்த மாதிரி அழகாக நம்ம வந்து மாட்டி தொங்க விட்டுக்கலாம். நம்மளுக்கு வந்து பீரோவில் ஸ்பேஸும் அடைக்காமல் அது பாட்டுக்கு ஒரு இடத்துல தொங்கிக்கிட்டு இருக்கும். நம்மளுக்கு ஈஸியாகவும் வேலை முடிஞ்சிடும். நம்மளுக்கு வேணுங்கும் போது அப்படியே மடித்து உள்ளே சொருகிக்கலாம், வேணுங்கும் போது எடுத்துக்கலாம். கண்டிப்பாக இந்த மாதிரி வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவில் இருந்த எல்லா டிப்ஸுமே உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். பாய்.